சிவா திருச்சிற்றம்பலம். தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியார்க்கு அடியேன் குமரேசன் ராஜசிம்மனின் பணிவான வணக்கங்கள். நமது ஈசனை தேடி என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்று மகிழ்கின்றேன்.
கிருபாம்பிகை அம்பாள் உடனுறை Gowthameswarar திருக்கோயில், காரை, Vellore மாவட்டம்.
இந்த திருக்கோவிலை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்கு போகலாம்.
Vellore மாவட்டம் காரை என்ற ஊரில் உள்ளது Gowthameswarar திருக்கோயில். இந்த கோயிலில் Gowthameswarar மூலவராக காட்சி தருகிறார். அம்பாள் கிருபாம்பிகை பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாள். GautamaMaharshi இந்த கோயிலில் வழிபாடு செய்துள்ளார். சிவபெருமான் கௌதம மகரிஷிக்கு ஒரு பௌர்ணமி நாளன்று காட்சி கொடுத்தார். இதன் காரணமாக பௌர்ணமி நாளில் சிவபெருமானுக்கு 7 வகையான அபிஷேகமும் கௌதமருக்கு பாலாபிஷேகமும் செய்யப்படுகிறது. நோய் தீர்ப்பவராக அருளும் இந்த கௌதமேஸ்வரரை வைத்தியர் என்று அழைக்கின்றனர். சிவன் சன்னதி கோஷ்டத்தில் நர்த்தன விநாயகர் இருக்கிறார். Gowthameswarar இங்கு தீராத நோய்களை தீர்த்து வைப்பவராக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஆகையால் வைத்தியர் என்று அழைக்கப்படுகிறார். தீராத நோய் உள்ளவர்கள் கௌதமேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து சுக்கு, மிளகு, திப்ளி உள்ளிட்ட மருந்து பொருட்கள் அடங்கிய கலவையை படைத்து வழிபடுகின்றனர். இந்த மருந்தையே பிரசாதமாக பெற்று பக்தர்கள் சாப்பிடுகின்றனர். ஒரே சமயத்தில் Gowthameswarar, கிருபாம்பிகை ஆகிய இருவரையும் தரிசிக்கும் வகையில் கோயில் அமைப்பு உள்ளது. கோயில் முகப்பில் GautamaMaharshi அமர்ந்த நிலையில் உள்ளார். அம்பாள் கிருபாம்பிகை நின்ற திருக்கோலத்தில் தரிசனம் தருகிறாள். கருவறைக்கு முன்பாக GautamaMaharshi கரம் கூப்பி இறைவனை வழிபடும் கோலத்தில் அமர்ந்த நிலையில் காட்சி தருகிறார். தனி சன்னதியில் சரபேஸ்வரர் உக்கிர மூர்த்தியாக காட்சி தருகிறார். இவரை குளிர்விக்க அருகில் விநாயகரை பிரதிஷ்டை செய்துள்ளனர். பைரவருக்கும் சன்னதி இருக்கிறது. உற்சவர் அம்பிகையுடன் ரிஷபத்தின் மீது அமர்ந்து காட்சி தருகிறார். பிரதோஷ வேளையின் போது இவரை தரிசிப்பது மிகவும் சிறப்பு. பாலாற்றின் வடகரையில் அமைந்துள்ள இந்த கோயில் காரை மரங்கள் நிறைந்திருந்ததால் காரை மரைக்காடு என்றழைக்கப்பட்டது. நாளடைவில் காரை என்று பெயர் மருவியது. சிவராத்திரி நாளின் போது பக்தர்கள் இந்த கோயிலையும் மேல் விஷாரம், வேப்பூர், புதுப்பாடி, குடிமல்லூர், வன்னிவேடு, அவரக்கரை ஆகிய தலங்களையும் தரிசனம் செய்வது வழக்கம். கௌதம மகரிஷியும் அகலிகையும் வழிபட்ட தலம். இருவரும் இந்த கோயிலில் லிங்க வழிபாடு செய்யும்போது அபிஷேகம் செய்வதற்காக கங்கையை இந்த இடத்தில் பொங்கச் செய்தார்.
அதனால் மகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு தரிசனம் தந்ததுடன் மருத்துவ முறைகளையும் அபூர்வ மூலிகைகளைப் பற்றியும் உபதேசித்தார். கௌதமரின் வேண்டுதலுக்காக வந்த கங்கை நதியானது கௌதமி என்று அழைக்கப்படுகிறது. காலப்போக்கில் பாலாற்றில் இந்த நதியானது ஐக்கியமாகிவிட்டது. GautamaMaharshi பூஜித்த சிவன் என்பதால் இத்தல இறைவன் Gowthameswarar என்று அழைக்கப்படுகிறார். கலியுகத்துக்கு முன்பாகத் தோன்றிய தலம் இது என்பது நம்பிக்கை. ராகு கால வேளையில் இந்த தலத்துக்கு வந்து ஈசனை வழிபட்டால் ராகு தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். வேலூரிலிருந்து 23 கிலோமீட்டர் தூரத்திலுள்ள ஆற்காடு சென்று அங்கிருந்து 5 கிலோமீட்டர் சென்றால் இத்தலத்தை அடையலாம் என்ற கருத்தோடு நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளுடன் இந்த பதிவை நாம் நிறைவு செய்து கொள்வோம்.
சிவ அடியார்களே, ஏனைய ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கெல்லாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். ஈசன் என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி இந்த திருக்கோவிலுக்கு என்னை தரிசனம் செய்ய வைத்தார். என்னைப் போலவே விரைவில் நீங்களும் இந்த திருக்கோவிலை தரிசனம் செய்து அந்த ஈசன் அருள் பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். மீண்டும் வேறொரு பயன் தரும் பதிவில் உங்களை எல்லாம் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.